ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்து கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான், என் குமாரத்தியாயிருப்பாள். அதான் அதனுடைய அர்த்தம். அப்ப ஜெயம் கொள்ளுகிறவர்கள் என்ற வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் 2-3 அதிகாரங்களை வாசிக்கும் போது 7 சபைகளுக்கு ஆண்டவர் செய்தி சொல்லுகிறார். ஒவ்வொரு சபைக்கு கொடுக்கப்பட்ட செய்தியின் கடைசியிலும் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, அதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த வார்த்தை திரும்ப திரும்ப 7 முறை வருகிறார். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு ஜீவ கிரீடம் கொடுக்கப்படும். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் என்னோடு கூட சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பான். இப்படி ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ பரலோகத்திலே போய் தேவன் வைத்திருக்கிற பரலோக ஆசீர்வாதத்தை யார் பெற்றுக்கொள்ளுவாங்க என்று சொன்னால் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். நல்ல கவனிங்க, நம்ம ரட்சிக்கப்படும் போது தேவனுடைய பிள்ளைகள் என்ற அனுபவம் பெறுகிறோம். பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட ஆவினால் நடத்தப்படும் போது இயேசுவினுடைய தேவனுடைய புத்திரர் எனப்படுகிறோம். ஆண்டவருடைய புத்திரர், சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸாக மாறுகிறோம். அவருடைய சீஷராக மாறும்போது ஆண்டவர் நம்முடைய எஜமானன், அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற சீஷராகிறோம். அதன் பிறகு அவருடைய சிநேகிதராய் மாறும்போது ஆண்டவருக்கு ஃப்ரெண்டாக மாறிவிடுகிறோம். இப்படி பல அனுபவங்களை கடந்து வருகிறோம் ஆவிக்குரிய வாழ்க்கையில். நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், அபிஷேகம் பெற்றிருக்கலாம், தேவனுடைய பிள்ளைகள் என்ற அனுபவம், தேவனுடைய புத்திரர் என்ற அனுபவம், சீஷர்கள் என்கிற அனுபவம், தேவனுடைய சிநேகிதன் என்கிற அனுபவம், இதெல்லாம் நம்ம கடந்து. அதில் ரொம்ப முக்கியமானது இந்த கடைசி காலத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிற ஒரு பெரிய சத்தியம், நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். நீங்கள் விசுவாசியாக இருந்தாலும், சீஷராக இருந்தாலும், ஊழியக்காரராக இருந்தாலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். அந்த வார்த்தை தான் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. 7 ஆண்டவர் சொல்லுகிறார், ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்து கொள்ளுவான், நான் அவன் தேவனாயிருப்பேன். யார் ஜெயம் பெற்றவளாக நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நான் தேவனாயிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ இதில் இந்த கடைசி காலம், ஆண்டவருடைய வருகை காலத்தில் இதில் தான் நாம் அதிக கவனம் செலுத்தணும். நாம் ஜெயம் கொள்ளுகிறவளாக இருக்க வேண்டும். ஏன் ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார்? இது கடைசி காலம், போராட்டம் நிறைந்த ஒரு காலம். சாத்தானுக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து அவன் மிகுந்த கோபத்தோடு பூமியில இறங்கினான். ஆகவே உங்களுக்கு ஆபத்து வரும் என்று வெளிப்படுத்தல் 12:12 ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அப்ப இந்த கடைசி காலத்துல சாத்தானுடைய கிரியைகள் தீவிரமாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. இப்போ உலகம் முழுதுமே நீங்க பாருங்களேன், ஒரு பக்கம் யுத்தம், ரத்தம் சிந்துதல் நடந்து கொண்டே இருக்கிறது.
இன்னொரு பக்கம் பஞ்சம், அது ஒரு பக்கம் பரவி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அப்பப்போ கொள்ள நோய்கள் வந்து தாக்கி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இயற்கையினால் உண்டாகிற பேர் அழிவுகள், வெள்ளத்தினால் உண்டாகிற அழிவுகள், மண் சரிவினால் உண்டாகிற அழிவுகள், எரிமலை வெடிப்பதனால் உண்டாகிற ஆபத்துகள், நெருப்பு பற்றி எரிவதனால் உண்டாகிற ஆபத்துகள், இப்படி பலவிதமான ஆபத்து செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இது இனி இப்படி தான் இருக்கும். கடைசி காலம் இப்படி தான் இயேசு சொன்ன அடையாளம். அப்போ இந்த போராட்டங்கள் மத்தியில் நாம் ஜெயிக்கிறவளாக இருக்கணும். அதுதான் ஆண்டவர். சோர்ந்து போயிட்டேன், விழுந்து போயிட்டேன், இப்போ என்னால் ஜெபிக்க முடியல, ஊழியம் செய்ய முடியல, அப்படி சொல்லக்கூடாது. ஜெயிக்கணும். போராட்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், கடைசி காலம் இப்படி தான் இருக்கும், பயமுறுத்துதல் இருக்கும், தாக்குதல்கள் இருக்கும். நம்ம ஜெயிக்கணும், ஜெயம் பெற்றவளாக இருக்கணும். நீங்கள் ஜெயிக்கணும், ஜெயம் பெற்றவளாக இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். மனதில் ஆழமாக பதித்து கொள்ளுங்க. நான் ஜெயம் பெற்றவன், நான் ஜெயம் பெற்றவள் அப்படின்னு சொல்லணும். அதனால இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நம்ம ஜெயிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் ஜெயம் பெற்றவளாய் இருக்க முடியும்.